Hi friends, welcome to Raji Krishna YouTube channel.
Hi friends, welcome to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி.
நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரட் ரோல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். பிரட் ரோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸில் நீங்கள் போடலாம். நான் இது ஒரு ஆர்டருக்காக செய்கிறனால எனக்கு ஒரு லோஃபே தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் அந்த ஒரு லோஃப் ப்ரெட்டை எடுத்துக்கிட்டு சைடு எட்ஜஸை வந்து நீட்டாக வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ரெட்டாக எடுத்து இந்த ரோலரில் ஓரளவுக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸ் பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுக்கு ஸ்டஃபிங் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோவும் கொடுத்துக்கலாம், ஆனியனும் கொடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு தான். ரொம்பவும் இதை அழுத்தி தேய்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து லைட்டாக கிளியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து போதுமான அளவுக்கு மட்டும் தேய்ச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு, நாங்கள் உருளைக்கிழங்கும் கேரட்டும் மசால் கேட்டனால ஒவ்வொரு ப்ரெட்டுக்கும் நாங்கள் அதை வந்து வச்சு ஒவ்வொன்றா ரோல் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டோம். இந்த சைடு எட்ஜஸை வந்து நம்ம ஒட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவையும் ஆட் பண்ணி ஒரு மிக்சர் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அதை வந்து சைடு எட்ஜஸை வந்து அப்படியே லைட்டாக வந்து ஒட்ட ஆரம்பிச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிற மாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் டிப் பண்ணி நம்ம வந்து ரஸ்க்கு தூளில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ரஸ்க்கு தூள் நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ரெட்டோட சைடு எட்ஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு எட்ஜஸை ஒரு வடைச்சட்டியில் போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணி மிக்சியில் வந்து போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ உங்களுக்கு அது வேஸ்டேஜும் கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் வேஸ்டேஜுங்கிறதுக்கு வார்த்தைக்கு இடமே இல்லை. இந்த மாதிரி எல்லா ப்ரெட் ரோலையும் வந்து பார்த்திங்கன்னா டிப் பண்ணி நாங்கள் இதை எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. பாய்.